அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு செங்கோட்டையன் எழுதியுள்ள கடிதத்தில் ஏற்கனவே நிலுவையில் உள்ள இரட்டை இலை சின்னம் தொடர்பான விவகாரத்தில் தலையிட்டு விசாரணை நடத்த கோரியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்குவதாக கூறும் பிரிவானது உண்மையான அதிமுக அல்ல என்று குறிப்பிட்டுள்ள செங்கோட்டையன் அதிமுகவின் தற்போதைய உண்மை நிலை என்ன என்பதை நிரூபிக்க தனக்கு கால அவகாசம் கொடுக்கும்படியும் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கம் விலை இன்று சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் குறைந்துள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் விலை நேற்று கிராமுக்கு நாற்பது ரூபாயும் சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாயும் உயர்ந்து கிராம் பதினோராயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கும் சவரன் தொண்ணூறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனையானது. இந்நிலையில் இன்று சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் குறைந்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை பதினோராயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயாகும். வெள்ளியின் விலை கிராமுக்கு மூன்று ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று அறுபத்தைந்து ரூபாய்க்கு வர்த்தகமாகிறது. உதகையில் குளிர்கால சீசன் தொடங்கியதை அடுத்து முக்கிய இடங்களை கடும் பனிமூட்டம் சூழ்ந்தது. நீலகிரி மாவட்டத்தில் அக்டோபர் முதல் ஜனவரி வரை குளிர்கால சீசன் ஆகும். ஆனால் இந்த ஆண்டு மழை காரணமாக இரண்டு வார காலத்திற்கு பிறகு தற்போது சீசன் தொடங்கியுள்ளது. இன்று அதிகாலை உதகையில் அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, குதிரை பந்தய மைதானம், காந்தல், தலைகுந்தா பகுதிகளை பனிமூட்டம் சூழ்ந்துள்ளது.
இங்கே பனி ஜாஸ்தியாக இருக்குது. அந்த அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம உடையை மாற்றி கொண்டு வந்து நம்ம வந்து நலமாக இருக்கிறதுக்கு வந்து வாக்கிங் வர்றோம்.
தாவரவியல் பூங்காவில் காலை பத்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. உதகையில் குளிர்காலம் தொடங்கியதை அடுத்து பல்வேறு பகுதிகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் வரத்து குறைவின் காரணமாக காய்கறிகளின் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் இருந்தும் காய்கறிகள் கோயம்பேடு சந்தைக்கு வருகின்றன. இந்நிலையில் மழை காரணமாக கத்தரிக்காய் வரத்து குறைந்ததால் அதன் விலை கடுமையாக உயர்ந்து ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து தொன்னூறு ரூபாயாக விற்கப்படுகிறது.
அங்கே மழையின் காரணமாக வந்து இங்கே வந்து விளைச்சல் கம்மியானதுனால வர்றதுனால விலைவாசி அதிகமாக, கத்திரிக்காயின் விலை வந்து விலை அதிகமாக இருக்குது. இங்கே எண்பது ரூபாய்க்கு வியாபாரிகள் எடுத்துகிட்டு போயிட்டு எழுபது ரூபாய்க்கும் விற்க முடியாமல் அவஸ்தைப்படுறாங்க. இது மழை பெய்கிறதுனால விலைவாசி இங்கே வந்து விற்பனை வந்து ரொம்ப மந்தமாக இருக்குது.
ஒரு கிலோ தக்காளி நாற்பது ரூபாய்க்கும் கேரட் மற்றும் பீன்ஸ் கிலோ எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகின்றன. முள்ளங்கி கிலோ ஐம்பது ரூபாய்க்கும் வெண்டைக்காய் கிலோ அறுபது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அடுத்த ஒரு மாதத்திற்கு காய்கறிகளின் விலை உயர்ந்தே இருக்கும் என்று வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். பீகாரில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் மகர சங்கராந்தி நாளன்று மகளிருக்கு வங்கிக் கணக்கில் முப்பதாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் அறிவித்துள்ளார். பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெற உள்ள நிலையில் தேஜஸ்வி யாதவ் பாட்னாவில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இந்தியா கூட்டணி அறிவித்துள்ள என் சகோதரி மரியாதை திட்டத்தின் கீழ் ஜனவரி பதினான்காம் தேதி மகர சங்கராந்தி நாளன்று மகளிர் வங்கிக் கணக்கில் முப்பதாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று தெரிவித்தார்.
वो बिजली जो है मुफ्त हम लोग किसानों को देंगे। और माँ बहन मान योजना के तहत मकर संक्रांति को हमारी सरकार बनते ही चौदह जनवरी को एक साल का यानी तीस हजार रुपया डायरेक्ट उनके खाते में हम लोग डालेंगे।
மேலும் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையில் கூடுதலாக முன்னூறு ரூபாய் வழங்கப்படும் என்றும் கோதுமைக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையில் கூடுதலாக நானூறு ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார். பீகார் தேர்தலில் வெற்றி பெற்று நவம்பர் பதினெட்டாம் தேதி இந்தியா கூட்டணியின் புதிய அரசு பதவியேற்கும் என்றும் தேஜஸ்வி யாதவ் நம்பிக்கை தெரிவித்தார். ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளரும் அதிமுக எம்எல்ஏவுமான மனோஜ் பாண்டியன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் மனோஜ் பாண்டியன். இவர் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் தர்மயுத்தம் நடத்தியதில் இருந்தே உடன் இருந்தவர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாகவே இவர் அதிருப்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார்.
இன்றைய அதிமுக என்பது வேறு ஒரு இயக்கத்தை நம்பி அந்த இயக்கத்தின் சொல்படிதான் நடக்கக்கூடிய ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினாலும், எந்த விதிகளை அந்த நிறுவன தலைவர் உருவாக்கினாரோ அதை காற்றில் பறக்கவிட்டு, எந்த கொள்கைகளுக்காக அந்த இயக்கம் உருவாக்கப்பட்டதோ அதையும் காற்றில் பறக்க விட்டுவிட்டு, இந்த இயக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை கழகமாக இங்கே செயல்படக்கூடிய சூழ்நிலையில்.
தனது சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை இன்று மாலை முறைப்படி ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் மனோஜ் பாண்டியன் அறிவித்துள்ளார்.
ஆண்டிப்பட்டி அருகே சடையாண்டி கோயிலில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற திருவிழாவில் நூற்றைந்து கிடா வெட்டி விடிய விடிய அசைவ விருந்து நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள டி அணைக்கரைப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது சடையாண்டி கோவில். இங்கு ஆண்டுதோறும் ஐப்பசி மாதத்தில் நள்ளிரவு நடைபெறும் திருவிழாவில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்பது வழக்கமாக உள்ளது. அதன்படி நள்ளிரவு நேரத்தில் கோலாகலமாக நடைபெற்ற விழாவில் ஆயிரக்கணக்கான ஆண்கள் பங்கேற்றனர். அப்போது நூற்று ஐந்து கிடா வெட்டி சடையாண்டி சாமிக்கு படையல் வைக்கப்பட்டது. வெட்டப்பட்ட கறியை சமைத்து பக்தர்களுக்கு விருந்தளிக்கப்பட்டது.
மகளிர் சுய உதவிக் குழுவினர் தாங்கள் தயாரித்த பொருட்களை பேருந்துகளில் கட்டணமில்லாமல் நூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு எடுத்து சென்று விற்பனை செய்யலாம் என்று துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டத்தில் பதினெட்டு கோடி மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். பின்னர் பனிரண்டு கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து நானூற்றி பதினைந்து கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த சகோதரிகளுக்கு அந்த ஐடி கார்டு வச்சிருந்தீங்கன்னா இருபத்தைந்து கிலோ பொருட்களுக்கு உங்களுடைய பகுதியிலிருந்து நூறு கிலோமீட்டர் அளவுக்கு நீங்க செ- செல்லணும்னா உங்களுக்கு இனிமேல் எந்த விதமான கட்டணமும் கிடையாது. இனிமே கட்டணம் இல்லாமல் நீங்கள் தயாரிக்கக்கூடிய பொருட்களை வேறு இடத்துக்கு போய் நீங்கள் விற்கலாம்.
வேலூர் கோட்டையில் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம், கிறிஸ்தவ ஆலயம் மற்றும் மசூதி ஆகியவை இருப்பதால் மதச்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்றும் Udhayanidhi Stalin தெரிவித்துள்ளார்.
அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு செங்கோட்டையன் எழுதியுள்ள கடிதத்தில் ஏற்கனவே நிலுவையில் உள்ள இரட்டை இலை சின்னம் தொடர்பான விவகாரத்தில் தலையிட்டு விசாரணை நடத்த கோரியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்குவதாக கூறும் பிரிவானது உண்மையான அதிமுக அல்ல என்று குறிப்பிட்டுள்ள செங்கோட்டையன் அதிமுகவின் தற்போதைய உண்மை நிலை என்ன என்பதை நிரூபிக்க தனக்கு கால அவகாசம் கொடுக்கும்படியும் கேட்டுக் கொண்டுள்ளார். ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளரும் அதிமுக எம்எல்ஏவுமான மனோஜ் பாண்டியன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் மனோஜ் பாண்டியன். இவர் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் தர்மயுத்தம் நடத்தியதில் இருந்தே உடன் இருந்தவர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாகவே இவர் அதிருப்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார்.
இன்றைய அதிமுக என்பது வேறு ஒரு இயக்கத்தை நம்பி அந்த இயக்கத்தின் சொல்படிதான் நடக்கக்கூடிய ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினாலும், எந்த விதிகளை அந்த நிறுவன தலைவர் உருவாக்கினாரோ அதை காற்றில் பறக்கவிட்டு, எந்த கொள்கைகளுக்காக அந்த இயக்கம் உருவாக்கப்பட்டதோ அதையும் காற்றில் பறக்க விட்டுவிட்டு, இந்த இயக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை கழகமாக இங்கே செயல்படக்கூடிய சூழ்நிலையில்.
தனது சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை இன்று மாலை முறைப்படி ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் மனோஜ் பாண்டியன் அறிவித்துள்ளார்.
கார்ப்பரேட் விடுதிகளுக்கு இணையாக சமூக நீதி விடுதிகள் கட்டப்பட்டு வருவதாக அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள ரங்கம்பாளையத்தில் கட்டப்பட்டு வரும் மாணவர்களுக்கான சமூக நீதி விடுதியை ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஈரோடு மாவட்ட மலையாளி சமூகத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என்றும் அது குறித்து ஒப்புதல் கிடைத்ததும் சான்றிதழ் வழங்கப்படும் எனவும் கூறினார்.
இப்போ இப்போ சமூக நீதினு பேர் மாற்றிருக்கிறோம்ல, அந்த பேருக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்னு அந்த விடுதியில் போய் பார்க்க சொல்லுங்கள். இப்போ கட்டிட்டு இருக்கிற இந்த விடுதி, இப்போ நான் நிற்கிறேன் ஈரோடு ரங்கம்பாளையத்தில் இருக்கிற ஒரு சமூக நீதி விடுதியில் தான் நான் நிற்கிறேன். இங்கே வந்து பார்க்க சொல்லுங்கள், பாருங்கள், இது சமூக நீதி விடுதியா, அந்த பேருக்கு ஏற்றவாறு இது இந்த வசதிகள் இங்கே இருக்கான்னு அவங்க பார்த்துட்டு சொல்லிட்டோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே அரசு பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பர்கூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பகுதி நேர ஆசிரியராக பணியாற்றி வரும் முருகேசன் என்பவர் மாணவிகளுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவு அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பள்ளியில் உள்ள புகார் பெட்டியில் பத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் புகார் அளித்தனர். தலைமை ஆசிரியர் புகாரை கவனிக்காததால் மாணவிகளின் பெற்றோர் குழந்தைகள் பாதுகாப்பு உதவி எண்ணில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் முருகேசனை கைது செய்தனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட மாணவிகள் அளித்த புகாரின் பேரில் பள்ளி ஆசிரியர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
நெல்லையப்பர் கோயிலில் ஐப்பசி திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் சன்னதி அதிகாலை திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் கொடிப்பட்டம் கோயில் வளாகத்திற்குள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து அம்மன் சன்னதி கொடிமரம் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சவாத்தியங்கள் இசைக்க கொடியேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான நெல்லையப்பர் காந்திமதியம்மன் திருக்கல்யாணம் வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது.
விமான பயண டிக்கெட் முன்பதிவு செய்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் ரத்து செய்தால் அதற்கு கட்டணம் வசூல் செய்யக்கூடாது என்று இந்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் பரிந்துரை செய்துள்ளது. தற்போது விமான டிக்கெட் முன்பதிவு செய்து அதனை ரத்து செய்தால் அதற்கு தனியாக ஒரு தொகை பிடித்தம் செய்யப்படுகிறது. இந்த விதிகளை மாற்றியமைக்க இந்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் விமான நிறுவனங்களுக்கு முன்மொழிந்துள்ளது. அதன்படி டிக்கெட் முன்பதிவு செய்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் ரத்து செய்தாலோ அல்லது பயண தேதியை மாற்றினாலோ கட்டணம் வசூலிக்க கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிக்கெட்டை ரத்து செய்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள் முழு தொகையையும் திரும்ப வழங்க வேண்டும் என கூறியுள்ளது. இது தொடர்பாக வரும் முப்பதாம் தேதி வரை கருத்து தெரிவிக்கலாம் என்றும் அதன் பிறகு நடைமுறை குறித்து முடிவு எடுக்கப்படும் எனவும் கூறியுள்ளது.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் தேர்தல் ஆணையம் சட்ட வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் திமுக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதாக அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பீகாரில் நடந்த எஸ் ஐ ஆரில் பல குளறுபடிகள் இருந்ததாகவும் அதற்கு தேர்தல் ஆணையம் பதிலளிக்கவில்லை என்றும் தெரிவித்தார். இதுபோன்ற தவறுகள் தமிழ்நாட்டில் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக எஸ் ஐ ஆரை எதிர்த்து திமுக வழக்கு தொடுத்துள்ளதாக டி கே எஸ் இளங்கோவன் கூறினார்.
இங்கேயும் அதுபோன்ற தவறுகள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அதை எதிர்க்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் மனு செய்திருப்பது முறையான வழிவகைகளை தேர்தல் ஆணையத்துக்கு வலியுறுத்த வேண்டும், அதன்படித்தான் சிறப்பு ஆய்வு நடைபெற வேண்டும் என்றுதான் எங்கள் கோரிக்கை.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தலைமையில் கொல்கத்தாவில் பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. பீகார் மாநிலத்தை தொடர்ந்து சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள தமிழ்நாடு, கேரளா, மேற்குவங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் எஸ் ஐ ஆர் எனும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் எஸ் ஐ ஆர் பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா தலைமையில் கொல்கத்தாவில் இந்திரா காந்தி சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலையிலிருந்து ரவீந்திரநாத் தாகூர் மாளிகை வரை மூன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரம் பேரணி நடைபெற்றது.
மேற்கு வங்க அமைச்சர்கள், திரிணாமுல் எம்பி, எம்எல்ஏக்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் இந்த பேரணியில் பங்கேற்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் யூரியா உரம் தட்டுப்பாடு நிலவுவதால் விவசாயிகள் தனியார் கடைகளில் உரம் வாங்க முண்டியடித்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. நடவு செய்த நெல் நாற்றுக்கு முப்பது நாட்களுக்குள் இட வேண்டிய தாழைச்சத்து நிறைந்த யூரியா உரம் கிடைக்காததால் தனியார் கடைகளில் அதிக விலைக்கு விற்றாலும் உரத்தை வாங்க விவசாயிகள் செல்கின்றனர். செங்கத்தில் உள்ள கடையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு ஆதார் அட்டைக்கு இரண்டு மூட்டைகள் என்ற அடிப்படையில் டோக்கன்கள் வழங்கப்பட்டன. டோக்கன் பெற்ற விவசாயிகள் கடைக்கு முன்பு திரண்டு முண்டியடித்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து விரைந்த போலீசார் விவசாயிகளை கட்டுப்படுத்தி வரிசையில் நிற்க வைத்து ஒருவர் பின் ஒருவராக உரம் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கிளாவரை கிராமத்தில் மேலும் இருநூறு அடிக்கு நிலப்பிளவு அதிகரித்ததால் கிராமத்தினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கிளாவரை கிராமத்திற்கு செருப்பன ஓடை என்ற பகுதியிலிருந்துதான் பெரும்பாலும் பாசனத்திற்கும் குடிநீர் தேவைக்கும் தண்ணீர் விநியோகிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த ஆண்டு செருப்பன ஓடை அருகே நிலப்பிளவு ஏற்பட்டது. தற்போது அதே கிராமத்தில் மேலும் இருநூறு அடிக்கு மேல் நிலப்பிளவு ஏற்பட்டுள்ளது. கிளாவரை கிராமத்தில் கடந்த ஆண்டே நிபுணர்கள் ஆய்வு மேற்கொண்டதாகவும் ஆய்வு முடிவில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க பரிந்துரைக்கப்பட்டது என்றும் திண்டுக்கல் எம்பியான சச்சிதானந்தம் கூறினார்.
இது புலிகள் சரணாலயம் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிற காரணத்தினால் வனத்துறையுடன் இணைந்து பொதுப்பணித்துறையும் ஊரக வளர்ச்சித்துறையும் இணைந்து உடனே போர்க்கால அடிப்படையிலே இந்த பிளவை பாதுகாக்கிற ஏற்பாடும் அந்த கிராமத்துக்கான குடிநீர் மற்றும் பாசனத்துக்கான ஒரு நிரந்தர ஏற்பாடு செய்வதற்கும் உரிய நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பணிகள் முடிவடையாததால் நிலப்பிளவு மீண்டும் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ள சச்சிதானந்தம் உடனடியாக நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்படும் என்றும் உறுதியளித்தார்.
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே சர்வீஸ் சாலை அமைக்கப்படாததால் பெரும் சிரமத்தை அனுபவித்து வருவதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். வலங்கைமான் ஒன்றியத்துக்குட்பட்ட பதினைந்துக்கும் அதிகமான கிராம மக்கள் நீடாமங்கலம் நகர் பகுதிக்கு வந்து அங்கிருந்து திருச்சி, திருவாரூர், மன்னார்குடி, நாகை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்வது வழக்கம். ஆனால் இப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலை பல மீட்டர் உயரத்திற்கு அமைக்கப்பட்டுள்ளதால் அதனை கடக்க பெரும் சிரமத்திற்கு ஆளாவதாக கிராமத்தினர் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை என்பதே இப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் கண்டன பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை ஆம்பூர் சாலை அருகே தடுப்பு அமைத்து போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அங்கு மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி திமுக, congress, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சியினர் முழக்கம் எழுப்பினர்.
புதுச்சேரி மின்துறையை அதானிக்கு தாரை வார்ப்பதற்காக ஆறு முறை புதுச்சேரி அரசு மின்கட்டணத்தை உயர்த்தியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றம் சாட்டினார்.
ஆனால் நாங்கள் இந்த அரசாங்கத்தையும் இந்த அமைச்சரையும் மேதகு துணைநிலை ஆளுநர்த்தையும் கேட்கறது என்னன்னு கேட்குறோன்னா, கடந்த முறை நீ முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா மானியம் ஒதுக்கிறீங்க மின்துறையில் இந்த மானியத்துக்கோசம், அதில் எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணீங்க, இப்படி எவ்வளோ ரூபாய் பணம் கொடுத்துருக்கிறீங்க, அதை நீங்கள் வந்து தெளிவுபடுத்தணும்.
புதுச்சேரியில் கடந்த ஜூன் மாதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில் மீண்டும் அக்டோபர் மாதத்தில் உயர்த்தப்பட்டது. மின் கட்டண உயர்வால் ஏழை நடுத்தர குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்தியா கூட்டணி கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. திமுக துணை பொதுச் செயலாளராக முன்னாள் அமைச்சர் க பொன்முடியை மீண்டும் நியமித்து கட்சியின் தலைவர் MKStalin அறிவித்துள்ளார். இதேபோல் அமைச்சர் மு பெ சாமிநாதனுக்கும் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் திமுகவின் துணை பொதுச் செயலாளர்களின் எண்ணிக்கை ஏழாக உயர்ந்துள்ளது. பொன்முடிக்கு மீண்டும் பதவி வழங்கப்பட்டதை வரவேற்று விழுப்புரம் மற்றும் விக்கிரவாண்டியில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். மு பெ சாமிநாதனுக்கு திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டதால் அவர் வகித்து வந்த திருப்பூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக இல பத்மநாபன் நியமிக்கப்பட்டுள்ளார். திருப்பூர் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசாமி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதேபோல் வேலூர் மாவட்டம் கட்சி ரீதியாக வேலூர் வடக்கு, தெற்கு என இரண்டு மாவட்ட கழகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. வேலூர், அணைக்கட்டு, குடியாத்தம் சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக எம் எல் ஏ நந்தகுமாரும், காட்பாடி, கீழ் வைத்தியநான்குப்பம் தொகுதிகளை கொண்ட வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக எம் பி கதிர் ஆனந்தையும் நியமித்து திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார்.
உரிமை கோரப்படாததால் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணம் பல்வேறு வங்கிக் கணக்குகளில் முடங்கியிருப்பது அம்பலமாகியுள்ளது. வங்கிகளில் உரிமை கோரப்படாத வைப்புத் தொகைகளை மீட்டெடுக்க உதவும் வகையில் ஒன்றிய நிதி அமைச்சகம் நாடு தழுவிய பிரச்சாரத்தை சமீபத்தில் வெளியிட்டது. இதற்கான தேடுபொறி உதவியுடன் இணையதளம் ஒன்று நடத்திய ஆய்வில் அறக்கட்டளைகள், மதம் சார்ந்து மட்டுமல்ல பெருமளவில் அரசு திட்டங்களுக்கான நிதியும் உரிமை கோரப்படாமல் இருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. நிதி, யோஜனா, கிராமப்புறம், பிரதமர் போன்ற எளிய முக்கிய வார்த்தைகளை பயன்படுத்தி தேடியபோது ஸ்டேட் வங்கியில் மட்டும் நூற்று முப்பத்தி நான்கு கணக்குகளில் உரிமை கோரப்படாமல் கோடிக்கணக்கில் நிதி இருப்பது புலனாகி இருக்கிறது. இப்படியாக சுமார் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு உரிமை கோரப்படாத நிதி கிடப்பில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. வங்கி கணக்குகளின் பெயர்களை எழுதுவதில் நேரிட்ட எழுத்து பிழைகளால் இந்த தவறு ஏற்பட்டு இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த விவகாரத்தில் பாஜக தேவையற்ற வேலையை செய்கிறது என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், துரோகம், சமூக நீதி, சுயமரியாதை பற்றி பேசுவதற்கு அதிமுகவில் யாருக்காவது தகுதி இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த விவகாரத்தில் பாஜக மக்களை எப்போதும் பதற்றத்தோடு வைத்திருக்க பார்க்கிறது என்றும் சீமான் விமர்சித்தார்.
நோக்கம் என்ன, அங்கே பல லட்சம் பேர் வெளியேறிக்கான். எழுபது லட்சம் பேர்கிட்ட நாற்பத்தி நாலு லட்சங்கிறான், எழுபது லட்சங்கிறான், ராகுலே அறுபது லட்சம் பேருன்றான். அங்கேருந்து எல்லாரையும் தூக்கிட்டான்றான். இப்போ அவனெல்லாம் இங்கே வந்து இறங்கியிருக்கான். அந்த பீகாரியனுக்கு கூட வாக்கு கொடுக்கணும். நீங்கள் ஆறரை லட்சம் பேர்னு சொல்கிறீங்க, அது எனக்கு பயன் என்னன்னா மூணு தொகுதி, என்னோட தொகுதியில் மூணு தொகுதி அவன் ஆறரை லட்சம்னா. அப்புறம் கடைசியாக அது பீகார், இன்னொரு பீகார் ஆயிரும்.
உதகை தாவரவியல் பூங்காவில் சுற்றித் திரியும் குரங்குகளால் சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்துள்ளார்கள். அரசு தாவரவியல் பூங்காவை காண தினம்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். பூங்காவில் உள்ள பல வண்ண மலர்களையும் பார்த்து ரசிப்பதுடன் கிக்யூ புல்வெளியிலும் அமர்ந்து விளையாடி மகிழ்கின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக ஏராளமான குரங்குகள் பூங்காவில் சுற்றித் திரிகின்றன. இதனால் சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி பூங்கா பணியாளர்களும் மிகுந்த அச்சமடைந்துள்ளார்கள்.
இப்போ இந்த குரங்குகள் கலாட்டா ஜாஸ்தி ஆகிடுச்சு. எல்லா இடத்துலையும் வந்து குரங்குகள் சுற்றுலா பயணிகள் கொடுக்குற சுற்றுலா பயணிகள் வச்சுருக்கிற பா தின்பண்டங்கள் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடுது. இதனால் வந்து சுற்றுலா பயணிகள் ரொம்ப அச்சத்தில் இருக்காங்க.
தாவரவியல் பூங்காவில் உலா வரும் குரங்குகளைக் கண்டு கூண்டுக்குள் வைத்து பிடித்து அடர் வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்று வனத்துறைக்கு சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நெல்லையப்பர் கோயிலில் ஐப்பசி திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் சன்னதி அதிகாலை திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் கொடிப்பட்டம் கோயில் வளாகத்திற்குள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து அம்மன் சன்னதி கொடிமரம் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சவாத்தியம் இசைக்க கொடியேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான நெல்லையப்பர் காந்திமதியம்மன் திருக்கல்யாணம் வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது.